அனைவருக்கும் வணக்கம். இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? மந்தக்காளி செடி தாங்க. இதனுடைய கீரை பாருங்கள், பச்சை பசேன்னு எப்படி இருக்குது. இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. நிறைய பேருக்கு வயிற்றுல எரிச்சல் அதிகமாக இருக்கும். நிறைய மருந்துங்க வாங்கி குடிப்பாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த கீரையை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லை பருப்பில் போட்டு நம்ம கடைஞ்சும் சாப்பிடலாம். நமக்கு இது ஈஸியாக கிடைக்கிறதுனால இதனுடைய அருமை நமக்கு தெரியறதில்ல. நம்மளுடைய வயிற்று புண்ணை ஆற்றும் ஒரு நல்ல மருந்து தான் இது. நான் எப்பவும் நிறைய சாப்பிடுவேங்க. உங்களுக்கும் கிடைச்சா நீங்கள் ஒரு முறை சாப்பிடுங்க. இதனுடைய கீரை பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. நம்மளுடைய வயலில் நிறைய இடத்துல இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.